ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கான வீடியோ பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான கஷாயம் தான். வீட்லேயே நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்லேயே பார்த்திங்கன்னா நான் மண் சட்டி ஒன்று வச்சுருக்கேன். அம்மா வீட்டிலேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். அதில் தான் வந்து நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ கிளைமேட்லாம் ரொம்ப சேஞ்ச் ஆகிறனால குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறது, அப்புறம் தும்மல் கூட ஓகே தான், இருமல் வந்துகிட்டே இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் இது சூப்பராக கேட்கும். அதுக்கு தேவையான இலைகள் என்னென்னு பார்த்துடலாமா? வாங்க. சில சில இலைகளில் வந்து பூச்சி இருக்கும். அந்த பச்சை கலர் புழு இருக்குல்ல, அது இருக்கும், பூச்சி இருக்கும், பார்த்து எடுத்துக்கோங்க. நான் நொச்சி இலை எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா குப்பைமேனி இலை எடுத்திருக்கேன். பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா இப்போ 4 வயசு ஆகுது, அதனால நான் கொஞ்சம் இலை அதிகமாக எடுத்திருக்கேன். உங்கள் குழந்தைங்களுக்கு வயசுக்கு தகுந்த மாதிரி இலை வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு 2.5-3 வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் இந்த கஷாயம் கொடுக்கறதுக்கு. அவங்களுக்கு தகுந்த மாதிரி இலை வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய இலை வச்சு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வீட்டிலே காய்ச்ச 2 வெத்தலை எடுத்திருக்கேன். ஓமவல்லி இலை எடுத்திருக்கேன். ஓமவல்லி இலை கம்மியாகவே வச்சுக்கோங்க, காரம் ஜாஸ்தியாக இருக்கும் அதில். அப்புறம் இது வந்து ஆடாதுரை இலைன்னு சொல்லுவாங்க, எனக்கு சரியாக சொல்ல வரல, ஆடாதுளைன்னு நினைக்கிறேன். ஆடாதுளை இலை பேர் அதான், ஆனால் எனக்கு சொல்ல வரலை. இது வந்து ரொம்ப முக்கியம். இதுவும் நொச்சி, அப்புறம் குப்பைமேனி, இது மூணுமே ரொம்ப முக்கியமான இலை. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் இருக்குது. இது வந்து பாம்பு கடிக்கு போடுவாங்க. பாம்பு கடிக்கெலாம் எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. இது பேர் பார்த்திங்கன்னா பெரிய நங்கை, சிறிய நங்கைன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது சிறிய நங்கை. நம்ம வீட்டு வாசலில் நிறைய இருக்குங்க. இது வந்து ஜுரத்துக்கு கொதிக்க வச்சு குடித்தா அப்படியே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இந்த இலையை தெரியாது. வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட இந்த இலையை காட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சிறிய நங்கை பெரிய நங்கை அப்படி தானேன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இதை ஸ்கிப் கூட பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா துளசி இருந்துச்சு, நான் துளசி எடுத்துக்கிட்டேன். கொய்யா இலை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கொய்யா இலை இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் முருங்கை கீரை இலையும் போடுவாங்க. கொழுந்தாக பறிச்சுக்கோங்க. எனக்கு கொழுந்து கிடைக்கல, அதனால் நான் இலை எடுத்திருக்கேன். நீங்கள் கொழுந்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா இலையிலையுமே நான் வேப்ப இலை எடுத்திருக்கேன், அதுலேயுமே கொழுந்து தான் பார்த்துக்கோங்க. வேப்ப இலை கொஞ்சம் கசக்கும், கொஞ்சம் இல்லை நிறையவே கசக்கும். இந்த இலை இது வந்து ஜுரம் நிறைய, இது வந்து ஜுரத்துக்காக உள்ளது தான். ஜுரம் அதிகமாக உள்ளவங்க இதை வந்து அப்படியே கொதிக்க வச்சு குடிப்பாங்க. முன்னாடி சொன்னேன் இல்லையா, சிறுநங்கை பெருநங்கை அந்த இலை தான் இது. ஏன்னா நான் இது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பில்லை, அதனால தான் நான் திரும்ப திரும்ப காமிக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா மண்சட்டியை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிட்டோம். இந்த மண்சட்டி வந்து நான் ரெகுலராகவே கஷாயம் போட மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். என்னக்கா இந்த வீடியோலாம் ரொம்ப லாங்காக போகிறீங்களேன்னு கேட்காதீங்க. இது குழந்தைங்களுக்காக, இதில் பூச்சியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதனால தான்.
மண் சட்டி இருந்தால் மண் சட்டி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணுற பாத்திரத்தை எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையுமே நல்லா ஒரு தடைக்கு 4 தடை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம், நமக்கு கொடுத்தாலுமே நல்லா வாஷ் பண்ணி தான் எடுத்துக்கணும். அதில் பூச்சி புழுலாம் இருக்கும் இல்லையா, அதனால் இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லா பற்ற வச்சுட்டு மண் சட்டியை வந்து நல்லா காய வச்சு, இது வந்து டைம் எடுக்கும் காயறதுக்காக. நார்மல் சட்டினா சீக்கிரம் காஞ்சிடும். அப்புறம் அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. நல்லா மண் சட்டியில் நல்லா பரப்பலாக போட்டுக்கோங்க. நமக்கு வந்து சீரகம் கருகி தான் வேணும். அதனால் நம்ம பரப்பி போட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமே கருகி வந்துடும். இது சீரகம்லாம் நல்லா கருகி வந்ததுக்கப்புறம் இலையை வந்து நல்லா 2-3 கிள்ளி வச்சுக்கோங்க. வதக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். சீரகம் இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நல்லா கருகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல இலை, அதையும் உள்ளார சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. வணக்கி விட்டுட்டு நல்லா இலையுமே நல்லா சுருளை வணக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பப்பாளி இலை கிடச்சா கூட பப்பாளி இலை சேர்த்துக்கோங்க, ஜுரத்துக்கு அவ்வளோ நல்லது. கொழுந்தை சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி விட்றப்பே நல்ல கலர் வந்துடுச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விட்டுருந்த தண்ணி நல்லா ஃபுல்லாக விட்டோன்னே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வற்றி வந்துடுச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா கிடைக்காத பொருள் வந்து தூதுவளை எனக்கு கிடைக்கல. மொசு மொசுக்கு இலையும் சேர்த்துக்கலான்னு சொல்லுவாங்க, அதுவும் கிடைக்கல. அப்புறம் பப்பாளி இலையும் கிடைக்கலங்க. முக்கியமாக அந்த தூதுவளை துவையல் செஞ்சு குழந்தைங்களுக்காக கொடுப்பாங்க, அதுவுமே சூப்பராக இருக்கும். நான் பாப்பாவுக்கு கொடுத்துருக்கேன், எனக்கு அது கிடைக்கல. அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே சுண்டி வந்துடும். நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமுமே ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட மண் சட்டியில் உள்ளது அப்படியே சுண்டி வந்துடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணோன்னே எப்படி சுண்டுது பாருங்கள். ஆஃப் பண்ணியுமே சுண்டி வந்துடும். நம்மளுமே குடிக்கலாம் அப்படின்றனால நான் காலையிலே வந்து சாப்பிடல. சரி நம்ம குடிச்சிட்டு சாப்பிட்லாம் அப்படின்றனால கொஞ்சம் ஆற விட்டுருவோம் அப்படின்னு மூடி போட்டு ஆற விட்டுட்டேன். ஒரு அரை சூடு இருக்கிறப்ப பாப்பா ஏதாவது ஸ்கூல் போயிட்டா இல்லையா, அதனால் நம்ம குடிச்சிருவோம், வந்தோடனே பாப்பா கொடுக்கலாம் அப்படின்றனால ஒரு அரை சூடாக இருக்கிறப்ப எடுத்து வடிகட்டி தொட்டு பார்த்தேன். ஏன்னா மண் சட்டி நல்லா சூடாக இருந்தால் சுடும் இல்லையா, அதனால் தொட்டு பார்த்தேன் ஒரு அரை சூடு தான் இருந்துச்சு. அந்த இது மண் சட்டியில் செய்கிறப்போ ஒரு வாசம் வரும், தண்ணி கொதிக்க வச்சு அந்த மண் வாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கெல்லாம் பிடிக்குமா அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா ஆறினோடனே ஒரு கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் ஊற்றி மாற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். பசங்களை கூட ஏதாவது சொல்லி குடிக்க வச்சுருவோம். குடிச்சதுக்கப்புறம் ஒரு திருப்தியாக தான் நமக்கு வந்துடும். ஆனால் நம்ம குடிக்க சொன்னால் மட்டும் கடைசி எப்படியோ நான் குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்களா, அந்த பைட் இருக்குல்ல, லாஸ்ட் பைட்டு ரொம்ப கசக்கும். ஏன்னா சிறுநங்கை நம்ம ஆட் பண்ணியிருக்கனால அது வேப்பிலையோட 10 மடங்கு கசப்பு உள்ளது, நல்லா கசக்கும். இந்த கசாயம் யாராவது பார்த்துட்டு வீட்டில் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா எப்போ இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய். பாப்பா கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். பாய்.